Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஓட்டுநர் உரிமங்களுக்கு அபராத புள்ளி அரசாங்கம் முடிவு. நுகேகொட கூட்டத்தில் மின்சார தடை. நுகேகொட மாபெரும் பேரணி படையெடுக்கும் முக்கிய அரசியல்வாதிகள். மஹிந்தவின் நம்பிக்கையில் மண்ணை வாரி போட்ட ரணில். பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. நுகேகொடையில் நாமல் உரையாற்றும் போது கலைந்து சென்ற ஆதரவாளர்கள். பேரணியில் இருக்கை இல்லாமல் தடுமாறிய எதிர்க்கட்சியின் முக்கிய புள்ளிகள். பேரணியின் இடைநடுவில் நடந்த சம்பவம். ஹைஜாக் செய்யப்பட்ட ரணில். யூகேயில் நாடு கடத்தப்படும் அபாயத்தில் இலங்கையர்கள். கோர விபத்தில் பெண் உயிரிழப்பு, நான்கு பேர் மருத்துவமனையில். தொடர்வன விரிவான செய்திகள். ஒழுக்கமாக வாகனம் ஓட்டுவதை ஊக்குவிக்கும் வகையில் ஓட்டுநர் உரிமங்களுக்கு அபராத புள்ளி முறையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அடுத்த ஆண்டு முதல் ஓட்டுநர் உரிமங்களுக்கு குறைபாடுள்ள புள்ளிகள் முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த புதிய வழிமுறை நாட்டில் வீதிகளில் மீண்டும் மீண்டும் போக்குவரத்து விதிகளை மீறும் ஓட்டுநர்களை அடையாளம் காண உதவியாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். மேலும் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுவதை ஊக்குவிப்பதே இதன் நோக்கம் என்றும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடவில் சிறிது நேரத்திற்கு முன்பு ஆரம்பமான பொது இணக்க குழுவின் பேரணியில் திடீர் மின்சார தடை ஏற்பட்டுள்ளது. பேரணி தொடங்கிய உடனேயே மின்சாரம் முற்றாக துண்டிக்கப்பட்டதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். இதனால் நிகழ்ச்சி ஆரம்பமே இடையூறுக்கு உள்ளானதாக குற்றம் சுமத்தியுள்ளனர். மின்சார தடை ஏற்பட்டதற்கான காரணம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. எதிர்க்கட்சிகளின் அரசாங்கத்திற்கு எதிராக இந்த பேரணியும் கூட்டமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே போலீசார் கூட்டத்துக்காக பொருத்தப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகளை அகற்றியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்துள்ள மாபெரும் பேரணி ஆரம்பமாகியதில் பதற்ற நிலையும் உருவாகியுள்ளது. நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் குறித்த பேரணி ஆரம்பமாகியிருந்தது. டெரானலஸ் பெராசி, ஜிஎல் பீரிஸ், மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க, நிமல் ஸ்ரீபால டி சில்வா, அனுர பிரியதர்சன யாப்பா, லசந்த அழகியவண்ண, வஜிர அபேவர்தன, சாகல ரட்நாயக்க, விஜயதாஸ் ராஜபக்ச, ராஜித சேனாரத்ன, பிரசன்ன ரணதுங்க மற்றும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலர் உட்பட முக்கிய அரசியல்வாதிகள் பலர் ஏற்கனவே அரங்கில் கூடியுள்ளனர். இந்த பேரணி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு தொடங்கியிருந்தது. பேரணிக்காக பொதுமக்கள் அதிகளவில் கூட தொடங்கியுள்ளதுடன் மேலும் நுகேகொடை நகரத்தில் போக்குவரத்தில் சிறிது பாதிப்பு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி இன்று மஹிந்த ராஜபக்ச தரப்பு ஆதரவாளர்களால் முன்னெடுக்கப்படும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையம் ஊடாக சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது துணைவியார் இருவரும் இன்று காலை எட்டு நாற்பது மணியளவில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான யுஎல் நூற்றி இருபத்தி ஒன்றில் இந்தியாவுக்கு புறப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சியினரை இன்றைய அரசுக்கு எதிரான நுகேகொட பேரணியில் கலந்து கொள்ள கூறிவிட்டு மனைவியுடன் ரணில் சென்றுள்ளார். நுகேகொட பேரணியில் கலந்து கொள்ள முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் ரணில் பேரணியில் கலந்து கொள்வார் என ஏற்பாட்டாளர்கள் பெரிதும் எதிர்பார்த்த நிலையில் ரணில் இந்தியாவுக்கு கம்பி நட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது மஹிந்த ராஜபக்ச ரணில் மீது வைத்திருந்த நம்பிக்கையை மண்ணை வாரி போட்ட நிலை என்று ஆதரவாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டின் பல பிரதேசங்களில் பெய்து வரும் கடும் மழை கருத்தில் கொண்டு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கைகளை புதுப்பிக்க தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய முதலாம் கட்டத்தின் கீழ் இந்த முன்னெச்சரிக்கைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று மாலை நான்கு மணி முதல் நாளை மாலை நான்கு மணி வரை இந்த எச்சரிக்கை அமலில் இருக்கும் எனவும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு எதிரான நுகேகொட பேரணி தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் பேரணிக்கு தலைமை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச உரையாற்றும் போது பேரணிக்கு வருகை தந்த மக்கள் அங்கிருந்து வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போதைய அரசாங்கத்திற்கு எதிராக அவர் வழங்கிய உறுதிமொழிகளை நினைவு கூறும் முகமாக குறித்த பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் எதிரணி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் பேரணியில் அமர்வதற்கு இருக்கை இல்லாததால் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல சிறிது நேரம் அங்கு காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நுகேகொடையில் எலிமகான் ரங்கபீடத்தில் இலங்கை பொதுஜன பெரமுன மற்றும் பிற எதிர்க்கட்சிகளின் ஏற்பாட்டில் பாரிய பேரணியொன்று இன்று இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் பேரணி கலந்து கொள்வதற்காக அங்கு சமூகம் அளித்த தலதா அத்துக்கோரளவுக்கு சிறிது நேரம் எந்த ஒரு ஆசனமும் ஒதுக்கப்படாத நிலையே இருந்தது. இதனை அடுத்து அவருக்கு முன்வரிசையில் ஆசனம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை சற்று முன்னர் ஆரம்பமான நுகேகொட பேரணியில் பெருந்திரளான மக்களும் அரசியல் பிரமுகர்களும் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆரம்பம் முதல் தானே திட்டமிட்ட நுகேகொட பேரணியை இறுதி நேரத்தில் ராஜபக்சர்கள் கச்சிதமாக ஹைஜாக் செய்து தமது அரசியல் வாரிசான நாமலை டூ பாயிண்ட் ஓ நாமலாக்க முனைந்ததால் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து தனது மனைவி மைத்திரி சகிதம் ரணில் இந்தியாவுக்கு பறந்ததாக புலனாய்வு தகவல்கள் கூறுகின்றன. இதே போலவே ராஜபக்சர்கள் நுகேகொடையில் ஒன்று கூட முன்னர் அந்த இடத்துக்கு செல்லும் வீதிகளில் கால்நடைகளுக்கு உணவாக பயன்படுத்தப்படும் புல்கட்டுகள் ஆங்காங்கே இரவோடு இரவாக தொங்கவிடப்பட்ட காட்சிகளும் பளிச்சிடப்பட்டிருந்தது. இதே சமகாலத்தில் இந்த வாரம் பிரித்தானியாவில் நின்ற ஸ்ரீலங்கா சிஐடியினர் நாமலின் லண்டன் கல்வி தொடர்பான பல சர்ச்சைக்குரிய ரகசியங்களையும் துருவி எடுத்துள்ளனர். லண்டன் நகரத்தில் பல்கலைக்கழகத்தில் நாமல் மக்களின் பணத்தில் சாட்டுக்கு கல்வி கற்க வைக்கப்பட்ட விடயங்களும் நாமல் பிரித்தானியாவில் கல்வி கற்ற காலத்தில் லண்டனை தளமாக கொண்ட தமிழ் முதலாளியொருவர் அவருக்குரிய தங்குமிட ஏற்பாடுகளை கணக்கில் வராத வகையில் செய்தமைக்குரிய புதிய ஆதாரங்களையும் இந்த சிஐடி குழு பிடித்துள்ளதாகவும் தெரிகின்றது. இந்த பின்னணியில் திருமலை புத்தர் சிலை அடாவடி போன்ற சில பௌத்தவாத முன்னோட்ட நகர்களுடன் அரசு எதிர்ப்பு பேரணி போர்வையில் நாமலுக்கு பரிவட்டம் கட்ட மஹிந்தவும் புனைப்பு காட்டி வருகின்றார். இதே சமகாலத்தில் பிரித்தானியாவில் இலங்கையைச் சேர்ந்த பலர் முறைகேடாக கல்வி விசா மற்றும் பராமரிப்பு தொழில்துறை விசாக்களை பெற்று நுழைந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதை அடுத்து இந்த நாமலும் அதில் அடங்குவர் என்றும் பலதரப்பட்ட தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. போலியான தகுதிகள், மோசடியாக வழங்கப்பட்ட தொழில் சான்றிதழ்களை பயன்படுத்தி சுகாதார மற்றும் பராமரிப்பு பணியாளர் என்ற போர்வையில் பிரித்தானியாவுக்கு நுழைந்த இந்த மோசடியின் அளவு அதிர்ச்சிகரமானது என்றும் கூறப்படுகின்றது. இன்று காலை ஹகுரன்கெத்த கீலங் வங்குமர் பிரதேசத்தில் இடம்பெற்ற கோர விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்ததுடன் மேலும் நால்வர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்தும் முச்சக்கர வண்டியும் ஒன்றினொன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. விபத்தில் நால்வர் காயமடைந்துள்ளதுடன் அவர்கள் ரிகிலகஸ்கட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களின் பெண்ணொருவரும் இரண்டு ஆண்களும் ஏழு வயதான சிறுவனும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் உயிரிழந்தவர் முச்சக்கர வண்டியில் பயணித்த நாற்பத்தி ஐந்து வயதான பெண் என தெரிவிக்கப்படுவதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.